நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காணொலியை ஒரு சின்ன பையன் தான் வந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி 1 2 இல்லை, அந்த ஊர் முழுக்க அனைத்து போஸ்டருமே அங்கே இருக்கிற சின்ன பசங்க தான் ஒட்டினாங்க. இவர்கள் ஏன் இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது வேறு ஒன்றும் இல்லை, அவர்களுடைய வருங்காலத்திற்காக அவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயந்தான் இங்கே ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சி நடத்துகிற ஒரு கொடுங்கோல் பாஜக அரசும் நாடு எதிர்கொள்ளும் பேராபத்தும் அப்படின்னு ஒரு தெருமுனை கூட்டம் நடத்துகிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம எஃபோர்ட் எடுத்து அங்கே இருக்கிற அனைவரும், அதாவது மாலை 4 மணிக்கு மேலே நடக்குது. அதனால அந்த நேரத்தை வந்து நம்ம வீட்டில் பொழுதுபோக்குற அந்த நேரத்தை இங்கே வந்து உக்காந்தா ஏதாவது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், நாட்டில் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்க வந்து மற்றவர்களையும் வர வைக்கிறதுக்காக அந்த இரவு நேரத்தில் வந்து பண்ண இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒரு மெய்சிலிர்ப்பை உண்டாக்குச்சு. அதற்காக தான் இந்த காணொலியை நிச்சயம் அந்த சிறுவர்களுக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணுறேன். ஒருவேளை அங்கே விழுப்புரம் மாவட்ட பக்கத்தில் இருக்க செஞ்சி தொகுதியில் யாராவது நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த விடயம் தெரியாமல் இருந்ததுன்னா இதன் மூலியம் தெரிஞ்சு நிச்சயம் நீங்கள் போயிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். மாலை 4 மணிக்கு இந்த கூட்டம் நடக்குது. சிறப்பு பேச்சாளர்களாக வந்து பார்த்திங்கன்னா நான் இடும்பவரம் கார்த்தி அவர்கள் வந்திருக்காங்க, பாத்திமா பர்ஹானா அவர்களும் வந்திருக்காங்க, அண்ட் தமிழ் பாண்டியன் அவர்களும் வந்து நிச்சயமாக அந்த இடத்துல பேசுகிறதுக்காக இருக்கார். தமிழ் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த தொகுதி பக்கத்தில் எங்கே எந்த நிகழ்வு நடந்தாலும் முதல் ஆளாக வந்து நிற்கிறாரு. அவருடைய களப்பணியும் பாராட்டிற்குரியது. மேலும் எல்லா இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தை தாராளமாக பேசுங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்து பேசணுங்கிற காலம் போயிருச்சு. இப்போ அனைத்து உறவுகளும் பேச்சாளர்கள் தான். ஏன்னா இங்கே பேசுகிறதுக்கான கண்டென்ட் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஆனால் அதை கேட்குறதுக்கான பொறுமையும் இவர்கள் பேசுவது சரின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது தான் கடினம். அதனால் மக்களிடையம் எங்கெங்கே பார்க்குறீங்களோ அந்த இடத்தெல்லாம் தமிழ் தேசியத்தை பேச பேச நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி இப்போ இருப்பதை காட்டிலும் இன்னும் அதிக மடங்காக வளரும் அப்படிங்கிறத இதன் மூலயமா தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக செஞ்சி வட்டாரத்தின் பக்கத்தில் யார் யார் இருக்கீங்களோ அவர்கள் இந்த காணொலியை பார்த்தா மாலை 4 மணிக்கு போயிட்டு இந்த கூட்டத்தில் கலந்துக்கங்க.